தெய்வத்தை யாரும் நேர்ல பார்த்தது இல்லடா. ஆனா மனுஷனா பிறந்து மக்கள் மனசுல தெய்வமா வாழ்ந்த அந்த வாசுதேவர் ஐயா வந்தா இடி இடிக்கிற வானம் கூட ஒரு நிமிஷம் நின்னு போகும்.
எழுந்தா மலை போல.
வச்சுனிதா எத்த சாப்பிடுற?
மரே, ஒரு பலூன் விட்டு வை மேல.
எதுக்கு சாப்பிட்றது?
சாப்பிடுறது தானே.
என்ன மாதிரி தட்டு மூடி இருக்கிற?
எவ்வளோ ஜாமான் அமிச்சா?
காலே போவாது.
டாடிக்கு ஹாப்பி பர்த்டேவா? இல்லையே.
வருஷத்துக்கு ரெண்டு தடவை உனக்கு ஹாப்பி பர்த்டேவா? ஹலோ. அண்ணா, வந்துச்சுங்க அண்ணா. இன்னும் டூ ஈவினிங் அப்புறம் சொன்னாரு.
டாடி ரியாக்ஷன் காமி டாடி எதுனா.
ஏன்னா இப்போ இந்த மாதிரி அனுப்பணுங்க. காசு இல்லாம எவ்வளோ நகை கடையில் போய் நகை வாங்க சொல்லுவானா? நீ என்ன பைத்தியக்காரன்னு நினச்சிருக்கிறியா?
பைத்தியக்காரனா நினைச்சுக்கிறேன்னு சொல்லி சொல்லி போயிட்டு அதே வேலை போயிட்டு போயிட்டு வெளியே வந்து ஞாபகக்குதா? ஞாபகக்குதா அந்த சீனு? அந்த மாதிரி இன்னும் என்ன பைத்தியக்காரனா நினைச்சுக்கிறியா?
இன்னும் என்ன பைத்தியக்காரனவே நினச்சிருக்கிறீங்களா?
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
ரெடி.
ஏம்பா, இன்னும் என்ன பைத்தியக்காரனாவே நினச்சிருக்கிறியா நீ?
ஆமா.
கீழே அண்டர் கிரவுண்ட்ல.
இல்ல இல்ல, அதான். இன்னுமாடா என்ன நம்பி நிக்கிற அப்படின்ற மாதிரி. அப்ப காசு தர மாட்டீங்களா? இன்னுமாடா என்ன நம்பி நிக்கிற தருவோம்.
என்ன நம்பவே இல்லையா நீன்ற மாதிரி கணக்குது.
வடிவேல் சொல்லுவான், இன்னுமாடா எங்களை நம்பி இருக்கிற தருவேன்னு அப்படின்ற மாதிரி.
அது இன்ட்ரெஸ்டா நோ.
வந்துச்சு.
நான் பண்ணல. இங்க வா, நீ ஒரு நிமிஷம். இதெல்லாம் எடுத்துன்னு போய் உள்ள வை.
Rupees 50 received on PhonePe.
பின்ன குத்துனா ரொம்ப ஜாஸ்தி சாப்பிட்டியா?
நான் குத்துறேன், நான் குத்துறேன், நான் குத்துறேன்.
வேணாம், போதும்.
அது ஒரு முறை தான் அது இதா தெரியும். திரும்பி எடுத்துட்டு வச்சு போனா அது நல்லா தெரியும்.
நான் குத்துறேன், நீ
இது மேல வரும்போது குத்துரு.
கீழே வந்துச்சு.
பாரு, இது வண்டவாளம் எவ்வளவு போகுது பாரு.
ஏய்.
வா மோனா டக்குன்னு. இதெல்லாம் வந்து இப்போ எல்லாம் பசங்க செலவு பண்ணதுனால பசங்களுக்கு
பாரு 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 நல்லா.
பெரிய கிஃப்ட் எனக்கு பிடிச்சது. இங்க பாருங்க, மூணு பேரும் கம்மியா செலவு பண்ணுங்க. செலவு பண்ணி
எவ்வளவு 3 3 ருபீஸ் எடுத்துக்கணுமா?
மிச்ச காசை வந்து உண்டியல்ல சேர்த்து வை.
மிச்ச காசு ஒரு ரூபா தான் வரும்.
உண்டியில போட்டு
அது உள்ள ஓடிச்சு.
இரு, மேக்கப் போட்டுன்னு வருவோம் நாங்க.
மேக்கப் இல்ல, செலோ டேப் காணோம்.
செலோ டேப் என்ன?
சரி, அது இருந்தா
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
செலோ டேப் என்னத்துக்கு பின்னால ஓட்டுறதுக்கு?
ஒரே டைம்
இங்க கேக் எல்லாம் விழுவக்கூடாது.
சரி, இங்க வா.
டாடிக்கு அவ்வளவு பயம் அந்த பேப்பர்
கேக்கு கூட எப்படி வாங்கிருக்குது பாருங்க. என் கலருக்கே வாங்கிருக்குதுங்க.
உன் கலர், ஐயோ
மம்மி அடிக்கிற வாங்க வேணாம்.
உன் கலருக்கா?
யாருக்கு நான் வாங்க.
அடி பார்க்கலாம், அடி.
மேக்கப் தான் போட்டு.
ஒண்ணும் இல்ல மம்மி. இங்க பாரு. அம்மா, ஏய், முடி விடுறா. முடியெல்லாம் தொடாத. மம்மி.
இவன் ஒட்ட வைக்கணும், ஒட்ட வைக்கணும்.
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ?
இல்லடா, விடுறா, பரவாயில்ல.
ஆனா நான் யாருக்கும் சொல்ல மாட்டேன், நீ டோப்பா வச்சுக்கிற.
பாத்தியா பாத்தியா, டோப்பா நீ.
அப்படியே முடி பிடிச்ச கத்துறேன்.
ஆ,
ஏன் முடிய பிடி, ஏன் முடிய பிடி.
நீ புடி மம்மி.
மம்மி முடி புடி.
ஏய், முடிய தொடாத.
மம்மி முடி புடி.
எனக்கும் கலிது கலிது.
ஏற்கனவே எங்களுக்கு இருக்கிறது இவ்வளவு தான் முடி, அந்த முடிய வேற.
சரி,
வாங்க கட் பண்ணலாம்.
அந்த பக்கம் ஏன் திருப்புற? கேண்டில் வந்து நான் அங்க இருந்து அடிக்கிறேன். வேணாம் வேணாம்.
டாடி அது எடு கையில.
டாடி
என்னடா பண்ற?
ஐயா, எச்ச பண்ணி கட் பண்றாங்க.
வா.
நீங்க
எல்லாரும் வா.
எவ்வளோ பேர் இருக்கிறாங்க பாரு.
எல்லாரும் வாங்க. ஆல்வேஸ்.
நம்ம கேக் தான் முக்கியம். வாங்க.
கட் பண்ணுங்க ஃபர்ஸ்ட். சொல்லு டாடி. டாடி சொல்லு. டாடி சொல்லு. நான் என்ன சொன்னேன் டாடி?
Happy marriage.
Daddy,
Happy anniversary.
நரகத்தில் காலெடுத்த வைத்த நாள் இன்று. அதாவது வந்து சொந்த பந்தம் எல்லாரும் சேர்ந்து ஒரு பிசாசிடம் ஒப்பு கொடுத்து என்னை வெளியே நடத்திய நாள் என்று.
அப்ப நான் என்ன சொல்லணும்?
அதனால் நீ அரக்கன்.
சூப்பர். கரெக்டா மேல உக்காயிடுச்சு பலூன்.
நல்லா இருக்குது விடு.
Rupees 140 received on phone.
Happy anniversary. ரெண்டு பேரும் கட் பண்ணுங்கப்பா.
டாடி கட்டே பண்ணிச்சுன்னா டாடி நீ வெயிட் பண்ண டாடி, நீ புடி என்ன நிலிட்டுக்கிற சும்மா. 3
2 1 happy anniversary.
பைத்தியக்காரா, வாடா.
சுத்துறது இல்லையா? சுத்துவாங்க தானே.
சரி சுத்து.
நலங்கு சுத்த மாட்டாங்களா?
என்ன நலுங்கா?
ஆ ஓகேவா?
எல்லாம் இவனே இவனுக்கு ஹாப்பி பர்த்டே இவனே ஊதி இவனே கட் பண்றது.
டாடி என்ன வச்சுக்கிறாங்க?
ரெண்டு பேரும் கையை பிடிச்சி
இல்ல, கேளு. கத்தி யார் கையில? ஒரு பொண்ணு நின்னுக்குதே, இந்தா போனா நீ புடிச்சுக்கோ, நான் பிடிக்க, நான் இவனுக்கு
ஊதுக்கு போயிடுச்சு.
புடி புடிங்க.
புடியாமே. 3 2 கேன் மேல இருக்க கூடாது.
சும்மா சொன்னா நீ
Happy wedding anniversary. ஏ மம்மி சாக்லேட் ஊத்தி விடுது.
நான் சாக்லேட்.
இந்தா.
ஓ
இந்தா.
இங்க பாரு. ஐ மீன் நான் தலையில.
நமக்கு என் தலையில முடியல.
இந்தா.
ஏய் மூஞ்சில வச்சுட்டு அப்படியே உனக்கு தருது.
என் மூஞ்சில வச்சது அப்படியே உனக்கு தருது மேல.
ஏய், போ, நீ போ, நீ போ.
நீ போ மம்மி முதல்ல.
நீ வா மம்மி. கேக் எல்லாம் கீழே போட்டு வேஸ்ட் பண்ற போறாங்க பாரு.
எல்லாம் ஒட்டுது.
யாருக்கு சொச்சு வேணுமே ஆப்பி தலையில போடுவேன்.
இந்தா.
ஏய் வானம் மசி மேக்லின்.
சாப்பிடு சாப்பிடு.
Happy wedding anniversary. வர மாட்டேங்குது.
கொஞ்சோண்டு.
அது தலையிலே இருக்குது எல்லாரும்.
வா.
வா
பாரு என் மம்மிய.
போட்டா.
ஏய்,
ஏய், இருப்பா.
Happy wedding anniversary.
நான் கத்தியில தான்
வானா அப்படி என் கையில பாரு.
கத்தியில இருந்து புடிச்சா பாருமா இவன்.
மேல வா.
ஆமா.
ஜெபு காது.
கொஞ்சம் இது.
அதெல்லாம் போகாது.
இல்ல, காதுல போயிடுச்சு.
நிமிஷம் கொடு. விடு, இல்ல விடு. ஒரு நிமிஷம் விடு. ஒரு நிமிஷம் விடு.
ஒரு நிமிஷம் என்கிட்ட.
ஒரு நிமிஷம் என்கிட்ட விடு.
என்கிட்ட விடு. ஐயோ, ஒரே
பீஸ் பீஸா என்கிட்ட இல்லப்பா, என்கிட்ட இல்ல.
யார் வச்சு?
மம்மி, மம்மி, இரு மம்மி, இரு மம்மி, இரு மம்மி, கேக்.
எடுத்தது கேக் எடுத்தது.
Rupees 100 received on PhonePe.
இல்ல, திரும்ப இங்க போடுறேன்.
நானே. மம்மி, நான் போடுறேன். நான் போடுறேன். நான் போடுறேன் டாடி. நான் போடுறேன் டாடி. டாடி, நான் போடுறேன் டாடி. நான் போடுறேன். புடி. மூஞ்சில போடு, மூஞ்சில போடு மம்மி, மூஞ்சில போடு, மூஞ்சில. ஐயோ அம்மா.
மம்மி, முடி பாரு.
நான் போடுறேன்.
மரியா, மரியா, மம்மி, மரியா.
அது மரியா, அப்படியே கிறிஸ்மஸ் ட்ரீல.
டாடி, நானு.
இல்ல, அதுக்கு நன்றி.
டாடி, நான் போடுறேன். என்ன கூடு தலை.
மரியா, கிறிஸ்மஸ் ட்ரீல.
காஷ்மீர்ல இது.
ஸ்னோ.
ஏய் மோனா, டிவி மேல அங்க.
மூக்குல.
டிவி எல்லாம் மோனா.
டிவி ஏதாவது.
போதும் விடுமா.
டிவில எல்லாம் வா.
இங்க பாரு மோனா.
ஏய், போதும் போதும், என்ன?
போதும், முடியாது என்ன.